இந்திய திரையுலகின் மிகச்சிறந்த இசையமைப்பாளர் AR Rahman அவ்வப்போது இசை சம்பந்தம் இல்லாத செய்திகளிலும் இடம் பிடிப்பதுண்டு. சில வருடங்களுக்கு முன்பு தனது குடும்ப புகைப்படத்தை AR Rahman பகிர்ந்தபோது அவரது மகள் Khadija ஹிஜாப் அணிந்திருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. AR Rahman தனது மகளை கட்டாயப்படுத்துவதாக விமர்சனங்கள் எழுந்தன. சமீபத்தில் நயன்தீப் ரசீத்தின் போட்காஸ்டில் கலந்து கொண்ட AR Rahman தனது திரைப்பயணம் மற்றும் குடும்பம் குறித்து விரிவாக பேசினார். அப்போது அந்த ஹிஜாப் சர்ச்சை குறித்து அவர் மனம் திறந்தார். இணையத்தில் பரவிய தவறான செய்திகள் மற்றும் விமர்சனங்களை தனது மகள் தைரியமாக எதிர்கொண்ட விதத்தை அவர் பாராட்டினார். பொது வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு விருப்பம்தான். ஒரு பணக்காரன் முதல் கடவுள் வரை எல்லோரும் விமர்சிக்கப்படுகிறார்கள். ஒற்றுமையாக இருக்கும் வரை, ஆணவம் இல்லாமல் மற்றவர்களை புண்படுத்தாமல் இருக்கும் வரை போதும். முன்னதாக ஒரு நிகழ்ச்சியில் AR ரஹ்மானின் மனைவி மற்றும் மற்றொரு மகள் ரஹீமா ஆகியோர் ஹிஜாப் அணியாமல் இருக்க Khadija மட்டும் புர்கா அணிந்திருந்தார். இதை கண்ட இணையவாசிகள் ரஹ்மானை இரட்டை வேடம் போடுபவர் என்று கடுமையாக விமர்சித்தனர். இந்த விமர்சனங்களுக்கு அப்போது பதிலளித்த Khadija தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், மேடையில் என் அப்பாவுடன் நான் இருந்ததை பற்றி சமீபத்தில் பரவலாக பேசப்படுகிறது. இவ்வளவு பெரிய வரவேற்பை நான் எதிர்பார்க்கவில்லை. இருப்பினும் என் தந்தை என்னை இந்த உடையை அணிய வற்புறுத்துவதாகவும் அவர் இரட்டை வேடம் போடுவதாகவும் சில கருத்துக்கள் வந்தன. நான் அணியும் உடைக்கும் நான் எடுக்கும் வாழ்க்கை முடிவுகளுக்கும் என் பெற்றோருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த முக்காடு எனது தனிப்பட்ட விருப்பம். நான் அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.